ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இந்த சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் என்ற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் cellphone குழந்தையோட கண்களுக்கு ஆபத்து, அப்போ வேற என்ன நம்ம பண்ணுறது அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கேள்வி எல்லா பேரண்ட்ஸ்குள்ளேயும் இருக்கும். cellphone நம்ம குழந்தைகளுக்கு cellphone ஏன் கொடுக்குறோம் அப்படின்னா, நம்ம வேலை செய்யும் போது வீட்டில் யாரும் ஆள் இல்லை அப்படின்னா பாப்பா பார்த்துக்கிறதுக்கு கொஞ்ச நேரம் அந்த phone கொடுத்தா சமாதானமாக இருப்பாங்க, கொஞ்சம் அதில் இன்ட்ரெஸ்ட்டாக பார்ப்பாங்க. அந்த டைமில் ஒரு சில வேலைகளை முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் மட்டும்தான் எல்லா பேரண்ட்ஸுமே வந்து பிள்ளைகள்கிட்ட phone கொடுக்குறோம். நானும் அதே தான் பண்ணிகிட்டு இருந்தேன். எனக்கு 2 பாப்பா இருக்காங்க. 2 பேருக்குமே வந்து நான் cellphone தான் கொடுப்பேன். நான் வீட்டில் ஆள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு செல்ஃபோனை கொடுத்து சாப்பாடு ஊட்டும் போதோ இல்லைன்னா மற்ற வேலைகளை செய்யும் போதோ கொஞ்ச நேரம் அமைதியாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா பாப்பா அழுதுட்டு இருப்பாங்க, தூக்க சொல்லுவாங்க, வேலை செய்ய விட மாட்டாங்க. அதனால செல்ஃபோனை கொடுத்து வேலைகளை வந்து நம்ம செஞ்சிட்டு இருந்தோம். நானும் அப்படி தான் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் நிறைய பேர் வந்து நான் cellphone கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவோட கண்ணுக்கு என்ன ப்ராப்ளம் வரும், நிறைய பிரச்சனை வரும், செல்ஃபோனுக்கு அடிக்ட் ஆகிடுவாங்க அப்படின்னு நிறைய காரியங்களை சொன்னாங்க. அது எல்லாம் உண்மைதான். செல்ஃபோனை கொடுத்தா பிள்ளைகள் குழந்தைகள் அடிக்ட் ஆகிடுவாங்க, அதுலேயே இன்ட்ரெஸ்ட் போகும், மைண்ட் ஃபுல்லாக அதுதான் இருக்கும், கண்ணுக்கும் ப்ராப்ளம் வரும். இது எல்லாமே உண்மைதான். டாக்டர்ஸும் இதே தான் சொல்லுவாங்க. அது எல்லாம் சொல்கிறது, பெரியவங்க சொல்கிறது, டாக்டர் சொல்கிறது எல்லாமே வந்து உண்மைதான். ஃபஸ்ட்டு இருந்த காலத்தில் செல்ஃபோனே கிடையாது. நம்மளுக்கு முன்னாடி இருந்தவங்களாம் நமக்கு செல்ஃபோனெல்லாம் நம்மளோட பேரண்ட்ஸு, நம்மளோட முன்னோடிகள்லாம் அப்படி நம்மளுக்கு யூஸ் பண்ணது கிடையாது முன்னாடி உள்ள காலகட்டத்தில். ஆனால் இப்போ பார்க்கும்போது எல்லார் கையிலையுமே பிறந்த குழந்தையிலேயே cellphone பற்றி தெரியுது அப்படின்ற கருத்தெல்லாமே கூட இருக்குது. நம்மளோட பிள்ளைகளும் வந்து நம்மளும் வந்து அப்படி தான் வளர்க்குறோம். ஏதோ சில பேரண்ட்ஸ் மட்டும்தான் வேறு விதத்தில் செல்ஃபோனை கொடுக்காம ட்ரை பண்ணுறாங்க. அதை நான் பார்த்ததில்ல, சொன்னதை நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் நான் பார்த்த வரைக்கும் எல்லாரும் பிள்ளைகளுக்கு phone கொடுத்து தான் கொஞ்சம் சில வேலைகளை சமாளிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்துருக்கேன். ஏன்னா வீட்டில் பெரியவங்க வீட்டில் ஆள் இல்லாத போது பிள்ளைகளை சமாளிக்கணும், வேலையும் செய்யணும் அப்படின்றப்ப cellphone கொஞ்ச நேரம் கொடுத்தா ஃப்ரீயாக வேலை செய்யலாமே அப்படின்ற மைண்டோட தான் எல்லாருக்குமே இருக்குது அப்படின்றத நானும் வந்து புரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் அது நல்லது இல்லை அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்லும் போது சரி வேறு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறப்ப இதை நிறைய பேரண்ட்ஸ் ட்ரை பண்ணியிருப்பீங்க. நிறைய விஷயங்கள் இருக்குது அதுக்கு மாற்றா. இப்போ வெளியில் கூட்டு போகிறது, பார்க்கு கூட்டு போகிறது, வெளியில் போய் கொஞ்ச நேரம் என்ஜாய் பண்ணுறது, அந்த மாதிரி நிறைய காரியங்கள் வந்து நிறைய பேரண்ட்ஸ் வந்து ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் அப்படி நம்ம வந்து அதை ரெகுலராக பண்ண முடியாது. பார்க்குக்கு போகிறதோ இல்லை பீச்சுக்கு போகிறதோ இல்லை அவுட்டிங் இல்லை வேறு எங்கேயுமே போகிறது கூட நம்ம வந்து வெளியில் போய் entertainment பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சா கூட அதை ரெகுலராக வந்து நம்மளால் வந்து அது போக முடியாது. நம்ம வீட்டுக்குள்ளேயே நிறைய எல்லா பிள்ளைகளுமே வந்து வீட்டில் இருக்கிறத விட வெளி வெளியில் போகணும்னு வந்து ரொம்ப ஆசைப்படுவாங்க. அதுக்கான அவங்க வெளியில் கிடைக்கக்கூடிய அவங்களுக்கு அந்த அட்ராக்ஷன்ஸ்னால தான் அவங்க அந்த மாதிரி இருக்காங்க. அதை நம்ம உள்ளேயே கொண்டு வரலாம், அப்படி வீட்டுக்குள்ளவே நம்ம கொண்டு வரலாம் அப்படின்னா அதுக்கு ரெண்டு விஷயங்கள் தடையாக இருக்கும். என்ன அப்படின்னா, ஒன்று பட்ஜெட்டு, ஒன்று ஃப்ரீ ஸ்பேஸ் இல்லை அப்படின்னா அந்த ரெண்டு விஷயங்கள் தடையாக இருக்கும். எனக்கும் அப்படி தான் இருந்துச்சு. சரி நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப தான் நான் நிறைய சர்ச் பண்ணேன் ஆன்லைனில். நான் ஃப்ளிப்கார்ட்டில் நிறைய ப்ராடக்ட் நான் வாங்குறதுனால அதிலே நான் போய் அந்த டாய் செக்ஷன்ஸில் நான் பார்க்குறப்ப நிறைய காரியங்கள் இருந்துச்சு. இதெல்லாம் பார்க்கும்போது பிள்ளைகள் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் எல்லாமே நம்மளால் பை பண்ண முடியாது அப்படின்றப்ப லோ பட்ஜெட்லேயே நான் ஃபஸ்ட்டு இதை நான் பார்த்ததே வந்து இந்த பில்டிங், அந்த பிளாஸ்டிக் buildingblocks தான். அது பார்க்குறப்ப அந்த பிள்ளைகளுக்கு இது வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் யோசிச்சிருந்தேன். அதோட ரேட் பார்த்திங்க அப்படின்னா 140, ஜஸ்ட் 140 ருபீஸ் தான். இதில் அந்த பேக்கெட்ஸில் 100 பீசஸ் இருக்குது. இதில் எப்படிலாம் பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க அந்த ஸ்டிக்கர் அந்த பேப்பர்லேயே அவங்களுக்கு எப்படிலாம் எந்த மாடலில் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவும் அதை பிள்ளைகள் பார்த்து செய்கிறதுக்கு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பார்த்து என்னோடய பெரிய மகளும் வந்து அதை பண்ணிகிட்டு இருந்தா. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. சின்ன பாப்பாவும் அதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டு அதை பண்ணிகிட்டு இருந்தா. அவள் நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு, ஏன்னா ஏஜ் 3+ன்னு இருந்தது. சரி என்னோடய சின்ன பாப்பா 2+ தான், என்ன பண்ணுவோம் அப்படின்னா அவளும் பண்ணிவிட்டு என்கிட்ட காமிக்கிறா. ரொம்ப அதை பார்க்கும்போது ஹாப்பியாக இருந்தது. அதுக்கு பிள்ளைகளும் அதை ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. இன்னும் அது மட்டும் இல்லாமல் இன்னும் அந்த டென்ட் ஹவுஸும் வாங்கியிருந்தேன். அதுவும் பிள்ளைகள் ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. அந்த டென்ட் ஹவுஸோட ரேட்டும் 500 தான் நான் பை பண்ணியிருந்தேன். அதுவும் பிள்ளைகளுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. அதை அப்படியே நம்ம வச்ச ஃப்ரீ ஸ்பேஸ் இருக்குதுன்னு சொல்லி வீட்டில் வச்சுருந்தோம் அப்படின்னா டெய்லி அதை பார்த்துட்டு அவங்க அந்த எக்ஸைட்மெண்ட் அவங்களுக்கு கிடைக்காது. டெய்லி டெய்லி அது ஃபோல்டபுள் தான். டெய்லியுமே நம்ம விளையாடினதுக்கப்புறம் நம்ம ஃபோல்ட் பண்ணி வச்சுட்டு நெக்ஸ்ட் டே நம்ம அதை ஓப்பன் பண்ணி அவங்க செட் பண்ணி கொடுக்குறப்ப அதை பார்த்து அவங்க எக்ஸைட்மெண்ட் ஆவாங்க, ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணி விளையாடுவாங்க. இப்போ பார்த்துட்ருக்க இந்த பாத் டப்பும் 3 ஃபீட்டில் இன்ஃப்ளாட்டபிள் ஸ்விம்மிங் பூல் தான். இதுவும் ஜஸ்ட்டு 499 ருபீஸ் தான். இதுவும் பிள்ளைகளுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதுவும் ஃபோல்ட் பண்ணி வைக்கிற டைப் தான். அது ஃபோல்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் டே நம்ம அந்த ஏர் ஃபில் பண்ணி அவங்களுக்கு கொடுக்குறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. இதே மாதிரியும் இதை விட பெஸ்ட்டாகவும் நிறைய காரியங்களை செய்து உங்களோட பிள்ளைகளுக்கு சந்தோஷப்படுத்தி உற்சாகப்படுத்திட்டு இருப்பீங்க. அந்த ஐடியாஸை எனக்கும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நானும் ஃபாலோ பண்ணிக்கிறேன். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Tata, bye bye.